நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு வருவேன், கலங்காதே திகையாதே. நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு வருவேன், கலங்காதே திகையாதே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின் பின்பகுதியிலே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இது கர்த்தர் மோசே இறந்த பின்பாக யோசுவாவுக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதி. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். யோசுவா எந்த நிலைமையிலே இருந்தார் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்றால், அவருக்கு முன்பாக ஒரு பெரிய வேலை, அவர் என்ன அடுத்து செய்வது என்று சொல்லி அவருக்கு ஒரு திகில், ஒரு கலக்கம், ஒரு பயம் இருந்தது. ஆகவேதான் கலங்காதே, பயப்படாதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் அங்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நீ போகும் இடமெல்லாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் யோர்தானை கடந்து கர்த்தர் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்துக்கு செல்ல வேண்டும். போர் செய்து வெற்றி பெற்று அந்த தேசத்தை சுதந்தரிக்க வேண்டும். அவர்கள் யோர்தானை கடந்து சென்று அந்த கானான் தேசத்திலே இருக்கிற எமோரியர், ஏத்தியர் அனைவரையும் சங்கரித்து அந்த தேசத்தை அவர்கள் சுதந்தரிக்க வேண்டும். இதற்கு மிகவும் பெரிய பலன் தேவை, வழிநடத்துதல் தேவை. அதெல்லாம் அறிந்த யோசுவா பயந்து போய் அந்த இடத்திலே இருக்கிறார். அப்பொழுதுதான் கர்த்தர் சொல்கிறார், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். இந்த நாளிலும் கூட நாம் என்னோடு கூட யார் இருக்கிறார் என்று சொல்லி நாம் திகைத்து நிற்போம் என்றால், எனக்கு துணையாக இருப்பதற்கு யாரும் இல்லை, நான் தனியாக இருக்கிறேனே என்று சொல்லி நினைத்தோம் என்றால், நான் போகிற இடத்தை நான் அறியேன், போகிற இடத்திலே எனக்கு அநேக எதிர்ப்புகள் உண்டு, என்ன செய்வேன் என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்தோம் என்றால், கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருப்பேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவரே நமக்கு எல்லாவற்றையும் ஜெயமாக நடத்தி தருவார். அமெரிக்காவிலே நான்கு மூலைகள் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்திலே நான்கு மாநிலங்கள் ஒன்று சேரும் ஒரே இடமாக அது ஒரு நினைவு சின்னமாக அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலே Arizona, Colorado, New Mexico, Utah ஆக நான்கு மாநிலங்களும் அது சேருகிற அது ஒரே இடம் பாயிண்டாக அது கூறப்படுகிறது. இந்த இடத்துக்கு ஒரு முறை ஒரு குடும்பத்தினர், தாய் தகப்பன் அவர்கள் தங்களுடைய இரண்டு மகன்களோடு கூட அதை பார்வையிடும்படியாக சென்றார்கள். அப்படி செல்லும் பொழுது தகப்பனார் அரிசோனா மாநிலம் பகுதியிலே போய் நின்று கொண்டார். அவருடைய முதல் மகன் உட்டா பகுதியிலே போய் நின்று கொண்டார். அவருடைய தாயார் அவருடைய சிறு பையனை கையிலே பிடித்து கொண்டு நின்றார்கள். அவன் போய் கொலராடோ பகுதியிலே நின்று கொண்டான். அவர்கள் அம்மா என்ன செய்தார்கள் என்றால், அந்த சிறு பையனுடைய கையை விடாமல் அவனை பிடித்து கொண்டே அவர்கள் நியூ மெக்சிகோ மாநில பகுதிக்கு போய் நின்றார்கள். உடனே அவருடைய அந்த சிறு பையன் சொன்ன வார்த்தை என்னவென்றால், அம்மா என்னை கொலராடோவிலே தனித்து விட்டு விடவில்லை, என்னுடைய கையை பிடித்து கொண்டு என்னோடு கூடவே அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னானாம். எவ்வளவு பெரிய ஒரு காரியம்! ஒருவேளை அந்த மகன் அந்த பகுதியிலே விட்டு விடப்படாமல் அவர்கள் அம்மா கையை பிடித்திருந்தது அவனுக்கு ஒரு பெரிய காரியமாக இருந்தது. அதுபோலதான் ஆண்டவரும் நம்முடைய கையை பிடித்திருக்கும் பொழுது, நம்மோடு கூட இருக்கும் பொழுது அது நமக்கு ஒரு பெரிய தைரியம், ஒரு பெரிய உத்வேகத்தை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாளிலே யோசுவாவை போல நாம் திடன் கொண்டு கர்த்தருக்காக வாழ்வதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று நீ வாக்கு கொடுக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்படி என்றால் நீர் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறீர். யோசுவா கலங்கி நின்ற பொழுது நீர் அவருக்கு இந்த வார்த்தையை அருளி செய்தீர். இந்த நாளிலும் யாரெல்லாம் நான் அடுத்த அடி என்ன எடுத்து வைப்பேன் என்று சொல்லி திகைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு, நான் எந்த இடத்துக்கு செல்வேன், எப்படி செல்வேன் என்று திகைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவளை தைரியப்படுத்தும், திடப்படுத்தும், பலப்படுத்தும். உடைய கிருபை, உடைய பிரசன்னம் அவளை தாங்கி வழிநடத்துவதாக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.